آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி தாஹிரீன் வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புண்ணியம் பூத்து குலுங்கும் ரமதான் திங்களில் நோன்பு நோற்றவர்களாக, இரா காலங்களில் தொழுதவர்களாக, சகர் நேரத்தில் முழித்திருந்து இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றும் முகமாக உணவருந்தி கொண்டிருக்கும் எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் அருள் வற்றா பெருங்கருணை நீடித்து நிலைத்திருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தொடருக்குள்ளே பயணிக்கவிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் ரமதான் ஆரம்பித்ததிலிருந்து ஒருவன் அவனுடைய மன அழுத்தங்களுக்கு, மன உளைச்சல்களுக்கு, மன சிக்கல்களுக்கு உள்ளாகுவது எதனால், அவைகளிலிருந்து எப்படி நீங்குவது என்பது குறித்து பேசி வருகிறோம். அதன் அடிப்படையில் அவைகளை இரு கூறுகளாக, தொகுதிகளாக பிரித்து, முதல் தொகுதியில் அவனுக்கு நேரிடுகிற பாதிப்புகள் என்றும், இரண்டாவது தொகுதியில் அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற தவறான எண்ணங்கள், அவைகள் செயல்பாடுகளாக உருப்பெறும் பொழுது மாபெரும் தீங்குகளை உருவாக்கி விடுகிறது என்றும் பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையில் இரண்டாவது தொகுதியிலான சில விஷயங்களை நேற்று நாம் பட்டியலிட்டு அதிலிருந்து விடுபடுவது, நீங்கிக் கொள்வது எப்படி என்று பார்த்திருக்கிறோம். இன்று நாம் காணவிருப்பது, சிலரிடத்திலே ஒரு வகையான திமிர்த்தனம் இருந்து கொண்டே இருக்கும். திமிர்த்தனம் என்றால் அவர்கள் நல்லவர்கள்தான், ஆனால் அவருடைய உள்ளத்திலே தன்னை பற்றி உண்டான பெருமதிப்பீட்டினால் பிறரிடத்திலே பேசும் பொழுது கொஞ்சம் அவர்கள் திமிரோடு எவ்வித பணிவின்றி பேசுவார்கள். பேச்சு அப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்பாடு அது ஒரு மாதிரியா இருக்கும். இது என்ன செய்யும் என்றால், முதலாவதாக இவர்கள் யாரிடத்திலே அவர்களுடைய பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்கிறார்களோ, பழகுகிறார்களோ அவர்களை பாதிக்கும். அது அந்த நட்பு வட்டாரத்தில் விரிசலை ஏற்படுத்தும். இவர்கள் தொழில் செய்கிற அல்லது வேலை பார்க்கிற இடங்களில் இந்த திமிர்த்தனம் இவர்களை பற்றி உண்டான நன்மதிப்பை குறைத்துவிடும். இரண்டாவதாக, அடுத்தது இதுதான் முக்கியம். அடுத்தவன் பாதிக்கப்படுறாங்கிறத விட இந்த திமிர்த்தனம் நாளடைவில் நாளடைவில் இவனுக்கு மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்தி எங்கு சென்றாலும் இவனால் ஜொலிக்க முடியாத அளவிற்கு போய்விடுவான். இது அவனுக்கு வேதனையை ஏற்படுத்தும், மன சிக்கலை ஏற்படுத்தும், மன அழுத்தங்களை ஏற்படுத்தும். பின்னர் ஒரு நாள் மன வியாதிக்குள்ளாகி விடுவான். ஆகவே இதிலிருந்து ஒருவன் வெளியேறிவிட வேண்டும். திமிர்த்தனமாக எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கவே முடியாது. இந்த திமிர்த்தனம் சுயநலத்தினுடைய உச்சகட்டம் என்று சொல்லலாம். திமிர்த்தனம் இருக்கிறது அல்லவா, அது சுயநலத்தினுடைய உச்சகட்டமாக இருக்கும். சுயநலவாதிகள் சில சமயங்களிலே என்ன செய்வார்கள் என்றால், நாசுக்கா தனக்கு எது தேவையோ அதை யாருடைய மனமும் புண்படும்படியாக இல்லாமல் இலகுவாக சாதித்து விட்டு செல்வர். அவர்களிடத்திலே இந்த திமிர்த்தனமும் குடிகொண்டு விட்டால், ஆரம்பத்துல சுயநலமா தான் இருக்கும், அப்படியே அது வளர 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 அதிலே திமிர்த்தனம் குடிகொண்டு விடும் பொழுது அது என்னவாகும் தெரியுமா? மாபெரும் மோசமான செயல்பாடுகளை அவனுள்ளே உருவாக்கிவிடும். யார்கிட்ட பேசும்பொழுது அவனால ஒரு அன்போடு அரவணைப்போடு பேச முடியாது. அது ஒரு வியாதி ஆக்கிவிடும் அவனை. ஆகவே அதிலிருந்து வெளியேறி வெளியேறியாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் திமிர்த்தனம் மோசமானது. அது செயல்பாடுகளாக, வார்த்தைகளாக, நடவடிக்கைகளாக உருவாகும் பொழுது அது மாபெரும் தீங்கை ஏற்படுத்தும் என்பதாக சொல்கிறோம். பாருங்கள், இந்த திமிர்த்தனம் என்னவெல்லாம் செய்யும் பாருங்கள், என்னவெல்லாம் செய்யும். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை எல்லோருக்கும் தேவையானவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திமிர்த்தனம், ஒருத்தருக்கு ஒரு மாதிரியான ஒரு சுபாவம் கொண்டவர், திமிர்த்தனம் கொண்டவர். அவரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்திலே இறுக்கமான கரடு முரடான ஒரு துண்டை போட்டு இறுக்கி, முகம்மதே எனக்கும் கொடு, நான் ஓட்டு காசை கேட்கல, உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல. பாருங்க அவருடைய வார்த்தைகளை பாருங்க, அப்பா வீட்டு காசை கேட்கல, அல்லாஹ் கொடுக்க, அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை என்னிடம் எனக்கு கொடுக்கும்படி கேட்கிறேன் அப்படின்னு போட்டு இழுக்கிறார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்துல அந்த ஆடை, இறுக்கமான கடினமான அந்த ஆடை பட்டு அப்படியே செவந்து போயிருது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இப்படி என்னை போட்டு இழுத்தினா நான் எப்படி கொடுக்க முடியும்? பாருங்க, இதான் முக்கியம். அவர் தன் பக்கம் நியாயம் இருப்பதாக உணர்வார். இங்கதான் பாயிண்ட கவனிக்கணும். இந்த மாதிரி திமிர்த்தனம் உடையவர்கள் எப்போதும் தான் செய்வது சரிதான் என்று நினைத்து விடுவார்கள். தன் பக்கம் நியாயம் இருப்பதாக உணர்கிறார். என்ன சொல்றாரு? உன் வீட்டு காசையா கேட்கிறேன், உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிற, அல்லாஹ்வுடைய காசு நீ எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்கிறாரு. என்னமோ அது நியாயம் போன்றும் தனக்கு சேர வேண்டியதை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்துக் கொண்டு தர மறுப்பது போன்றும் நினைத்துக் கொள்கிறார். பத்தியலா இது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது. ஆனாலும் ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்ப அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்து போனார்கள். அவருக்கு தேவையானதை கொடுத்து அனுப்பினார்கள். அவங்க ரஹ்மத்துல் ஆலமீன், நல்லா கவனிக்கணும். அவங்க ரஹ்மத்துல் ஆலமீன், அவங்க செய்வாங்க. ஏனெனில் ரஹ்மத்தாகவே அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா, செஞ்சிருவாங்க. இதே இது எல்லார்ட்டையும் நடக்குமா? சக மனுஷன் அப்படி நடந்துட முடியுமா? திமிர்த்தனமாக பேசினால் எதையும் சாதித்து விட முடியுமா? ஆகவே இந்த திமிர்த்தனத்திலிருந்து விடுபட்டாக வேண்டும். அப்படி விடுபடவில்லை என்றால் நாளடைவில் நமக்கு அது அது மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, எப்படி விடுபடுவது? அதற்குரிய வழிகளை அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். மண்ணறைகளை அடிக்கடி தரிசியுங்கள், போய் பாருங்கள். நம்மை விட பலமிக்கவர்கள், செல்வாக்கு மிகுந்தவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஒன்றும் இல்லாமல் போய்விட்டார்கள். நம்மளும் ஒரு நாளைக்கு அப்படித்தான். ஜூருஹா ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆகிரா, நீங்கள் மண்ணறைகளை போய் பாருங்கள், அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை ஏற்படுத்தும். இந்த எண்ணம் உள்ளவர்கள் முதலாவதாக மண்ணறைகளுக்கு சென்று அங்குள்ள மனிதர்கள் எப்படி ஒண்ணுமில்லாமல் போயிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இரண்டாவதாக பாருங்கள், ஒருத்தர் வர்றார், அல்லாஹ்வுடைய ரசூலே, என்னுடைய உள்ளத்திலே இந்த திமிர்த்தனம் அதிகமாக இருக்கிறதே, நான் என்ன செய்வது?
அப்பொழுது அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க, ஃபத்இமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அந்த திமிர்த்தனம் இருப்பதோடே நீ கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு உணவளித்து அல்லது வாழ்வாதாரங்களை கொடுத்து பழகு. அடுத்து இரண்டாவதாக வம்சஹ் ரஅஸல் யதீம், அனாதைகளுடைய உச்சந்தலையை தடவி விடு, இயல்பாக உனக்கு திமிர்த்தனத்தில் இருந்து அகன்று விடுவாய் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள். ஆகவே திமிர்த்தனத்திலிருந்தும் வெளியேறிட வேண்டும். அடுத்து சகோதரர்களே, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு தவறான ஒரு விஷயம் என்னவென்றால், எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி உண்டான தவறான மதிப்பீடுகளை நாம் வளர்த்து கொண்டே இருப்போம். இதுவும் மோசமான ஒன்று. இந்த தவறான மதிப்பீடுகள், இவெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன, அடுத்தவனை பத்தி, இதிலிருந்தும் வெளியாக வேண்டும். ஏன் கேட்டா, யாரையும் அவர்களுடைய உருவத்தை பார்த்தோ அல்லது அவர்களுடைய செல்வத்தை பார்த்தோ எடை போட்டு விடக்கூடாது. அவர்களுடைய நிறத்தை பார்த்து எடை போட்டு விடக்கூடாது. நம்மை விட சிறந்தவர்கள் சிறந்தவர்கள் அங்கே இருப்பார்கள். ஆகவே ரொம்ப கவனமா இருக்கணும். பாருங்கள், அல்லாஹ் சுவனவாசிகளுக்குரிய முதல் தன்மை, சுவனத்துக்குள்ள நுழைகிறதுக்கு அவங்க அமல்கள்லாம் செஞ்சிருப்பாங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அடுத்தவர் பற்றிய தவறான எண்ணங்கள் அவர்களுடைய உள்ளத்திலே இருக்குமானால் அந்த இறையச்சம் உடையவர்களுக்கு என்ன செய்வான் தெரியுமா? அவருடைய உள்ளங்களிலிருந்து அடுத்தவர்களுடைய அடுத்தவர்களை பற்றி உண்டான தவறான எண்ணத்தை நீக்குவான், அகற்றுவான். சொர்க்கத்துக்கு போகணும்னா இது இருக்கவே கூடாது. சொல்றான் பாருங்க, وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ, அடுத்தவர் பற்றி உண்டான தவறான அபிப்பிராயங்களை அவர்களுடைய உள்ளத்திலிருந்து நாம் நீக்கி விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி இன்றைய நிகழ்வை முடித்துக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே இருக்கும் பொழுது சொன்னார்கள், இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. மக்கள்லாம் ஆர்வமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் வந்தார், ஒளி செய்த கையோடு தன்னுடைய கையிலே சப்பலை தூக்கிட்டு வந்தார். அடுத்து சொன்னாங்க, அடுத்த நாளும் சொன்னாங்க, ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி. அதே நபர் அதே தோற்றத்தோடு வந்தார். மூன்றாம் நாளும் சொன்னார்கள், அதே நபர் அதே தோற்றத்தோடு வந்தார்கள். இப்ப அப் அம்ருப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர்கிட்ட போய் அணுகி அவரோடு நட்பு கொண்டு, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் சண்டை, ஆகவே உங்கள் வீட்டிலே வந்து தங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவர் செய்கிற அமல்களை எல்லாம் செயல்பாடுகளை எல்லாம் நோட்டமிட்டார். ஒன்றும் பெருசா செய்யல. மூணு நாள் கழிச்சு அவர் கேட்கிறார், என்ன நீ அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களை பற்றி சொர்க்கவாசி என்று சொன்னார்கள், ஆனால் ஏ நீங்க எங்களை மாதிரி தானே இருக்கீங்க, எந்த அமலும் கூடுதலா செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, அந்த மனிதர் சொன்னார், அப்படியா சொன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல், நான் செய்கிற ஒரே செயல் அன்றாடம் அன்றாடம் எனக்கு நேரிடுகிற, நான் எதிர்கொள்கிற எந்த மனிதரை பற்றியும் அவர்களை பற்றி தவறான எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் அவைகளை எல்லாம் என்னுடைய உள்ளத்திலிருந்து அகற்றி விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே அடுத்தவர் பற்றி தவறான எண்ணம் கொள்தலை தவிர்த்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் இருபத்தி ஐந்துக்கான கேள்வி: எந்த இரு விஷயங்களை செய்தால் உள்ளங்களிலிருந்து திமிர்த்தனம் அகலும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குபவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.